அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கோடான கோடி அண்டங்களுக்கும் குருவே சரணம். கொட்டையூர் ராமதாஸ் அண்ணா திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் அகஸ்தி சாய நமக. ஆத்ம வணக்கம். உலகத்தில் இருக்கும் அனைத்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினர்களுக்கும் ஆன்மநேய அன்பர்களுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என் தயவான பணிவான வணக்கம். கடவுள் நிலை அறிந்து அம்மயமான திரு அருட்பிரகாச வள்ளலார் வாழ்க்கை வரலாறு. நம் தமிழ் மண் தமிழகத்தில் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வடலூர் இடையில் இருக்கும் சிற்று கிராமம் மருதூரில் ராமையா பிள்ளை சின்னம்மையார் அவர்களுக்கு ஐந்தாவது குழந்தையாக நம் வள்ளல் பெருமான் அவதரித்தார். வள்ளல் பெருமான் இயற்பெயர் ராமலிங்கம். வள்ளல் பெருமான் கூட பிறந்தோர் 4 பேர், 2 சகோதரர் 2 சகோதரி. வள்ளல் பெருமான் அவதரித்து சில மாதங்களில் அவருடைய தந்தையார் காலமானார். பிறகு தாயுடையும் சகோதர சகோதரிகளிடையும் சென்னையில் இருக்கும் பொன்னேரி ஏழுகிணறுக்கு சென்றார்கள். அங்கு சிறிது காலம் வாழ்ந்தாங்க. அப்போ வள்ளல் பெருமானுக்கு சென்னையில் இருக்கும்போதே இரக்கம், ஜீவகாருண்யம், அன்பு, கருணை இதெல்லாம் இருக்கும்போதே அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட அனுகிரகமும் தரிசனமும் அங்கேயே கிடைச்சிருச்சு சென்னையிலே. அப்போ முருகன் கோயில் கந்த கோட்டத்துக்கும் திருவொற்றியூர் ஜீவசமாதி பட்டினத்தார் ஜீவசமாதிக்கும் வடிவுடையார் அம்பாள் கோயிலுக்கும் தினமும் சென்று பாடல்கள் பாடினார். அப்புறம் சென்னையில் இளமை காலம் சென்னையிலே சிறிது காலம் முடிந்தது. அப்புறம் சென்னையிலேயே வள்ளல் பெருமானுக்கு வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் உத்தரவிட்டாங்க, நீங்கள் வடலூருக்கு போகணுங்கிற மாதிரி உத்தரவிட்டாங்க. அப்புறம் நம் வள்ளல் பெருமான் வடலூருக்கு வந்து ஒரு சிறிய குடிசையில் ஒரு சில காலம் வாழ்ந்தாங்க. அப்போ அங்கேயே சத்திய தர்மசாலையை நிறுவினாங்க. அப்புறம் சத்திய ஞான சபையை நிறுவினாங்க. அப்புறம் நம்ம நற்கருங்கொழியில் 1596 வரிகளுடைய அகவலை ஒரே நாள் இரவில் எழுதினாங்க நம்ம வள்ளல் பெருமான். மேட்டுக்குப்பம் சொல்லப்படுற சித்தி வளாகத்தில் 1874ஆம் ஆண்டு தைப்பூசம் வெள்ளிக்கிழமை இரவு 12 மணிக்கு நம் வள்ளல் பெருமான் திருக்காப்பிட்டு கொண்டு ஒளிதேகம் அடைஞ்சாங்க. 1823லேருந்து 1874 இதுக்கு இடைப்பட்ட காலங்களில் திரு அருட்பா, அகவல், ஞானசரியை கடைசியாக கொடியேற்றி விட்டு பேருபதேசம் செய்தாங்க. வள்ளல் பெருமான் இடைப்பட்ட காலங்களில் நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க, நிறைய பாடல்களும் பாடியிருக்காங்க. அப்போ வள்ளல் பெருமான் எனக்கு உணர்த்தினதை நான் உணர்ந்து உங்கள் எல்லோரிடமும் அன்பாக பகிர்ந்து கொள்கிறேன்.
இப்படிக்கு அருட்பெருஞ்சோதியோட மகா மந்திரம் அடுத்த பதிவு. நான் சொல்வதில் ஏதாவது சொற்பிழை இருந்தாலோ அல்லது வார்த்தை பிழையாக இருந்தாலோ பெரியோர்கள் முதல் சிறியவர்கள் வரை பொறுத்தருள வேணும். தயவு சிவஜோதி.
தயவு சிவபூரணி.
கும்பகோணம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.